Hi friends, welcome to Sai Hi-Tech Nursery Garden. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் சாமந்திங்க. சாமந்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எட்டு இன்ச் பாட்டில் நம்மக்கிட்ட குவாலிட்டியான பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க பை பண்ணிக்கலாம். ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நாங்கள் எஸ்டி ப்ரொஃபஷனல் எம்எஸ்எஸ்ல அனுப்புவோம். எஸ்டி கொரியரும் எம்எஸ்எஸும் ஓப்பன் பார்சலாக அனுப்புவோம். ப்ரொஃபஷ்னலாக ரிடியூஸ் ஆயில் அனுப்புவோம். உங்களுக்கு பிளான்ட் தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ண வேண்டாம். ஈவினிங் டைமில் கால் பண்ணுறது இருந்தால் six o'clock to eight ஓ கிளாக்குள்ளே கால் பண்ணுங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜிசினியா எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. பிளான்ட்ஸுடைய கண்டிஷன் வந்து நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு கேட்பாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ அனுப்புறதுக்கு பதிலாக இந்த வீடியோவிலே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். பிளான்ட் வந்து இந்த அளவுக்கு ஒன் ஃபீட்டுக்குள்ளே இருக்கும், ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஒயிட்டு. ஒயிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டார்லியா ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச் பாட்டில் நமக்கு குவாலிட்டியாக வளர்த்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து double colour variety. Red plus சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலராக வரும். பாருங்கள், நிறைய பிளான்ட் இருக்குது. நம்ம வேணும் அப்படின்னா ஒரு நூறு பிளான்ட் பக்கம் கொடுக்கலாம் ஒவ்வொரு கலர்ஸ்லுமே. அடுத்த கலர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்பிள் கலரில் இருக்கும். ஸோ இந்த சாமந்தி வந்து ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. மற்ற சாமந்தியை விட ரொம்பவே ஹைட்டாகவும் இருக்குது. இது வந்து டோர்னன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஹைட்டான குவாலிட்டியாக இருக்குது. ஒவ்வொரு பாட்லையுமே மேக்ஸிமம் வந்து நாலு பிளான்ட் இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே பாருங்கள், இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரியான குவாலிட்டியான இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிங்க்கு தான். எல்லாமே மோஸ்ட்லி ஒன் ஃபீட்டுக்குள்ளே இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேப்ரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட் எந்த பிளான்ட் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த பிளான்ட்டுமே நம்ம தனியாக எடுத்து வச்சு காட்டியிருக்கோம். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு மொட்டுக்களோட இது வந்து கேப்ரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதெல்லாம் வந்து ரொம்பவே ரேரான வெரைட்டிங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் கிடைக்காத வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஹாப்ரிகெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இதில் வந்து மொட்டு இல்லை, அதனால் பூ வந்து ஓப்பன் ஆகலை, அதனால தான் வந்து இருக்கிற பிளான்ட்டை காட்டணும். ஸோ கொடுக்குற பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். ஸோ வேணும் அப்படின்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் எப்போவுமே நம்மக்கிட்ட அடுத்தடுத்து ஆஃபர்ஸ் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். இப்போதைக்கு இருக்கிறது இத்தனை குவான்டிட்டி இருக்குது, குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கலாங்க. So thank you friends, have a nice day. இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.